ஆயிரத்தி நூறு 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 யார் யாரு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு யாரு ஆயிரத்தி அறுநூறு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பால்ச்சுறா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவாய் தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம்.
நாளைய விட இன்றைக்கு சரியான மீன் விலை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து விற்பனையாக போகுது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் பண்ணிக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பாசையூர் மீன் சந்தை கிட்ட நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மீன்களின் நிலவரம் பற்றி தான் இதில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இந்த காணொளி வாயிலாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி நூறு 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 நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு நானூறு ஆயிரத்தி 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 நானூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஐநூறு நூற்றி ஐம்பது.
யார் யாரு ஆயிரத்தி அறுநூறு அழைக்காமல் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு யாரு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு கொஞ்சமா ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி ரெண்டாயிரம் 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 நூறாம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி விளக்கு முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் இருக்கிற கனவா எல்லாம் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவாயா.
எல்லாரையும் எடுத்தாலும் பேசி விடுவாங்க.
இருநூறுவா போடலாம். நாலு பத்து மீன் தெரியும் தானே, உங்களை பார்க்க மாட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலே நட்டம் தானே. பெரிய மீன் ரெண்டு மீன் வெள்ளனா ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி இருநூறு.
இது ஐயா எவ்வளவு? பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற பங்கு வந்து ஒரு பங்கு வந்து நூறுரூவாயா, மூன்று பங்கும் வந்து முந்நூறுரூவாயில கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் வந்து கடல் மீனாம், கல் மீன்னு சொல்லுவினோம்.
விதம் விதமான மீன்கள் எல்லாம் கிடக்குது. மீன் பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் வந்து கிளி மீனாம், கிளி மாரி இருக்குது பாருங்க.
அண்ணா என்ன மீன் அண்ணா?
சுங்கன் என்ன? சுங்கன் சுங்கன் கழுத்தி கழுத்தி என்று சொல்கிற இந்த மீன் பாருங்க.
என்ன கெழுதா?
உள்ள
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கெளுத்தி.
கஷ்டப்பட்டு கடலில் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறோம். எவ்வளவு என்ன
எவ்வளோ அண்ணா கனவா? அண்ணா எவ்வளோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கனவாண்ட கிலோ வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா. இல்லை, இது வந்து தேர மீன்.
வேற மீன் நல்ல மீன் வாங்க வாங்குறீங்க. மூவாயிரத்தி இதில் திராளி இருக்கு பாருங்க. கனவா வந்து கனவா எவ்வளவு கிலோ?
அண்ணா கனவா எவ்வளவு கிலோ?
ஆயிரத்தி எண்பது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கனவா வந்து ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாயா. இது வந்து சூடை, மற்றது பேரை. அண்ணா நண்டு எவ்வளவு?
இன்னும் ஆயிரத்தி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நண்டு வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பால்ச்சூரா.
என்ன டீச்சர் சொல்லுங்க. மூன்று ஆயிரத்தி எண்ணூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவாய் தான்.
இந்த மீன் வந்து பால் சுறான்னு சொல்றது. அதாவது இந்த கடல் தண்ணியில் வர்றது இந்த தேடி வாங்குறது சத்துள்ள மீன் சொல்றது.
எவ்வளோ அண்ணா?
ஒன்று ஆயிரத்தி அறநூறு.
கிலோ வந்து ஆயிரத்தி அறநூறு.
ஒன்று ஆயிரத்தி ஐநூறுரூவா
ஆயிரத்தி கிலோ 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 ஆயிரத்தி ஒன்று ஆ ஒன்று ஆயிரத்தி அறநூறு.
கிலோவா? பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஆயிரத்தி ஐநூறுரூவாயா.
இந்த பால் சுறான்னு சொல்றது. இங்கே இருக்கிற குட்டிய மீன் இங்கே இந்த மீனுக்கு வந்து
அஞ்சூறுவாய் கூட இல்லை டீச்சர்.
இது கய மீன்.
இது எவ்வளோ அண்ணா?
கிலோ கணக்கு சொல்ல போறியாங்க? ரெண்டாயிரம் ரூபா கிலோ, ரெண்டாயிரம் ரூபா கிலோ, ரெண்டாயிரம் ரூபா.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபா போடலாமா?
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மீன்களை வந்து பெற்றுக்கொண்டு இதில் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்குற இடம் வந்து
வில்லேஜ் நீங்கள் சரி என்ன விலை அந்த கோழியில் போகுது? ஆ சேவல் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா பரவாயில்லை. இப்போ விலைகளுக்கு லாபம். கோழி எவ்வளோ அண்ணா?
கோழி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா.
வளர்ப்பு கோழி தானே? ஊர் கோழி
எல்லாம் நாட்டு கோழி, மேய்ச்சல் கோழி.
பாருங்க. அப்படி ஊரில் வந்து மேய்ச்சல் கோழின்றது வாங்குறது சரியான கஷ்டம். இந்த இடத்துக்கு வந்தால் வாங்குவீங்க நீங்கள். இந்த பாசவர் அந்தோனியா கோயிலுக்கு இஞ்சால நடக்கிற சந்தை, அதான் மீன் சந்தையை கிட்ட வச்சு விற்கணும். தொடர்ச்சியாக கொண்டு வந்து விற்கிறீங்களா?
தொடர்ச்சியாக தனித்தனி எடுக்கலாம்.
தொடர்ச்சியாக.
ஃபுல்லாக மேய்ச்சல் கோழி தான்.
ஓ இது நீங்கள் மேற்கொண்டும் போடுறீங்க.
மேற்கொண்டும் இல்லை, காய்ச்சல் கோழி மேய்ச்சல் அடக்கட்டின கோழி அடக்கட்டின
ஓ பாருங்க, அடக்கட்டின கோழி. இப்படி கோழிகள் வந்து வாங்கல. அதை நான் வேறு இடத்துல பார்த்துருக்கிறேன். எல்லா இடம் அந்த மாசுகள் போட்டு அப்படி வளர்த்து தான் வச்சிருக்கேன்.
அஞ்சு ரூபா கோழி மேற்பட்ட கோழி வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவா. வெளியில விட ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் வந்து
ம் ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறார். அதில் பாருங்க, அந்த கோழிகள் வந்து உஷாராக தான் நிற்கிது. இப்போ பார்க்கும்பொழுது பாருங்க, சாவலும் சரி கோழியும் சரி எல்லாம் உஷாராக நிற்கிது. நீங்கள் எந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட எடுத்துனா எவ்வளோ பண்ணாது?
பாஸ் ஒரு மீன் மார்க்கெட்.
ஆ பாசவர் மீன் பார்க்கறது நடுக்க வச்சு விற்கிறீங்களா?
ஓ டெய்லி
ஆ டெய்லி கொண்டு வந்து விற்கிறதா. முக்கியமாக நீங்கள் இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இந்த இதோட மலிவான இதோட தான் காட்டி கொண்டு வரேன். நீங்கள் கதைச்சு பேசி டிஸ்கவுண்ட் வந்து கூட எடுக்க குறைச்சி டிஸ்கவுண்ட்டோ குறைச்சி எடுக்கும் தருவீங்கன்னா இந்த ஆ கொண்டே கொடுக்குறேன்.
டெலிவரியும் செய்கிறோம், கொண்டு போய் கொடுக்குறது.
நீங்கள் ஃபார்ம் மாதிரி தான் வச்சுக்கிறீங்க. ஆ ரைட். ஆ பெரிய ஃபார்மாக வச்சுக்கணுமா? நீங்கள் வந்து இந்த கதைச்சு போட்டு அப்புறம் நீங்கள் வாங்கி இப்போ நீங்களும் வாங்கி விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஒரு விலைகளுக்கு என்னடா இது நாட்டுக்கோழி தானே. இப்போ இந்த கோழிகளை வந்து விரும்பி வாங்கினோம், இறைச்சி தேவைக்காம வாங்கினா வளர்க்குறக்காம வாங்கினோம். ஓகே, நாங்கள் தொடர்ந்து அடுத்த பதிவை பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து விற்பனையாக போகுது.
ஆ இதை வேற வலிக்கிட்டு
நானும் செய்ய போகிறேன்.
நீங்கள் நாளை ஓகே செய்கிறோம் சரி, தொழில் எல்லாம் செய்கிறது தான்.
நான் டூர்
நாளைய விட இன்றைக்கு சரியான மீன் விலை.
விலையா?
மீன் நம்ம மீன் தொழில் போனதும் குறைவு, மீன் வந்தது குறைவு. ஆனால் அதால் இன்றைக்கு விலை கூட விலை கூடையானதால் வியாபாரி மாதிரி இன்றைக்கு எடுத்தது குறைவு. அதால் இன்றைக்கு சனங்கள் குறைவாகி வந்தது. வந்ததால் வியாபாரங்கள் குறைவாக செய்கிறார்கள்.
ஓ அதான் இதில் ஒரு மீன் ஒன்றையும் காண இல்லை. அதான் எல்லாம் விலையாளால எடுத்து செய்யலை.
ஆ எல்லாம் பிரியாணி.
அது அதான் என்னன்னு சொன்னால் இங்கே என்ன அவங்களுக்கு மண்ண பிரச்சனை இருக்குது தானே என்ன?
வில் என்ன தொழிலாளிகள் போனால் தான் வியாபாரிகளுக்கு கிடைக்கும்.
ஆனால் வாங்குறாங்க, ஓ வாங்குறாங்களுக்கு இந்த நிலவரங்கள் ஒன்றும் தெரியாதானே?
நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லலாம், கேட்கலாம், யூடியூப்பு கேட்கலாம்.
இல்லையா? வாங்குறாங்களுக்கு இந்த நிலவரங்கள் தெரியாதானே என்ன?
வாங்குறாக்களுக்கு நிலவரம் தெரியாது.
நிலவரம் தெரியாது.
தொழிலாளிகள் சொல்கிற விலை தான் என்னென்று இல்லை. ஜா தொழிலாளி வந்து கூரக்காரர்கிட்ட கொடுத்தா கூரக்காரர் சொல்கிற விலை தான் நம்மளுக்கு, அவன் சொல்கிற விலை தான் நம்மளுக்கு.
ஓ ம்
நாம்
எல்லா எல்லா தொழிலும் மாதிரி சரியான கஷ்டங்கள் இருக்குது இந்த தொழிலும். என்ன நீங்களும் கூரையா இருந்தாலும் இல்லை மீன் வச்சு விற்றாலும் அதுவும் ஒரு உங்களுக்கு நிரந்தரமான தொழில் தானே.
இந்த தொழில் பயங்கர ஆ பயங்கர பயங்கர கஷ்டம்.
அப்போ கடலில் மீன்கள் குறைவு பிடி வர்றது மற்றது என்ன பிரச்சனைகள்னு சொன்னால் உங்களுக்கும் அது தாக்கம் என்ன?
ஆ சரியான கஷ்டம்.
கஷ்டப்பட்டு தான் செய்ய வேணும் தொழில் என்ன செய்ய.
கஷ்டப்பட்டு செய்ய எந்த தொழிலும் கஷ்டப்பட்டு தான் செய்யணும்.
ஆனால் இதில் வர கஸ்டமர் தான் கொஞ்சம் யோசிக்கணும். மீன்களை வாங்க வராக்கெல்லாம் அந்த பேரம் பேசாமல் கொஞ்சம் விலைகளுக்கு நியாயமான விலைகளுக்கு வாங்கி கொண்டு போகணும்.
இதில் பெருசாக நியாயமான விலை என்னென்னு சொன்னால் நாங்கள் சொல்கிற விலையை விட அவங்க சரிக்கிற வாசி குறைப்பாங்க, கேட்பாங்க.
என்ன குறைச்சி கேட்பாங்களே என்ன?
இப்போ நாங்கள் அஞ்சூறுவா சொன்னால் அவங்க முந்நூறுரூவா கேட்பாங்க.
ம்
கேட்க நாங்கள் சொல்லுவோம் முந்நூற்றம்பது ரூபா வாங்கணும்.
அண்ணல வாண்டே சாலையா என்ன விலை போகுது?
களை வரையில் சீசன் சீஸ் சீ சீசனுக்கு தான் பெறும்.
விலை குறைவு என்ன? அதில் ஒரு ஒரு இடத்துல கண்டனா இப்போ என்னென்ன மீன்கள் இப்போ விலை?
இப்போ வந்தது பாறை வந்தது, ஓரா வந்தது, சிறியா பாறை இன்றைக்கு கிலோ கிலோ ஒரு பாறை எழுநூற்றம்பது ரூபா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் பழமை.
பா பாறை என்ன விலை? ஓரா
ஓரா ஓரா வந்து கணக்கான ஒரு அஞ்சூறுரூவா, மற்ற ஒரு ஆயிரம் ரூபா, மற்ற சிறையெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா.
ஆ ஆ மற்றது மற்ற மீன்கள் சுறா தொள்ளாயிரம் ரூபா. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அந்த விலை இது வந்து வெளி விலையோட ஒப்படைக்க இது லாபம். சாதாரணமாக வெளியில் போகிற கடைகளில் போகிற விலைகளுக்கு வெளி இடங்களமா அந்த கொண்டு போய் விற்கிறார்கள் பார்க்கல இதை விட கூட தான் போகுது.
கூட தான் இது
உங்களுக்கு விலையா தெரியுதோடய ஆனால் இந்த விலை விலையன்னு சொல்லிடலாம். அது நியாயமான விலை தான், மக்கள் வாங்கக்கூடிய விலை தான்.
என்ன
இப்போ இதோட சம்மந்தப்படாதாக்கள் இதை வாங்கி சாப்பிடக்கூடிய உங்களுக்கு கடற்கரையில தான் இது விலை மாதிரி தெரியுது. ஆனால் இது விலை என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போது என்ன விலைக்கு பொருளாதார நிலைமைக்கு இது விலைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
போகிற பொருளாதாரம் இப்போதே
பாருங்க இறைச்சியோட ஒப்பிட்டு பாருங்க, இறைச்சியில பாருங்க பாக்க லாபம்.
ரெண்டாயிரம்
வேறு என்ன மீன்கள் நண்டுகள் இறாலுகள் என்ன மாதிரி போகுது?
நண்டெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஆ ஆ
நல்ல நண்டு, கொம்பனி நண்டு, கனவா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா போகுது.
ஒரு ஆள்
ஒன் டூ ஒன் இருக்குது. இறாலும் ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஆ ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஒன் இறால், டூ இறால், த்ரீ என்று இருக்குது.
ம்
மூன்று விதத்தில் பிரித்து பிரித்து தான் அவங்க தொழிலாளியை கொடுப்பாங்க.
ம் ஓ
கூரக்காரர்கள் அவங்க எடுத்து இப்போ அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா இவங்க அஞ்சூறுவா வச்சு ரெண்டாயிரம் ரூபா விற்பாங்க.
ம் ஓ அப்படி இப்போ பாசையூர் மீன் சந்தை என்ன இது?
வாசூர் சந்தை
ம் ஆனால் நல்ல மலிவாகவும் போகும் என்ன மீன் ஒரு சில நேரங்கள்.
சில இப்போ இன்றைய விட இவ்வளோ நாளும் சரியான மலிவு.
ம் சரியான மலிவு உண்டே தான் விலையா இருக்கு.
நே ஏன்னா தவசு காலம் துவங்கி தவசு காலம் முடிய போகுது நாளையோட.
ஓ ஓ ஈஸ்டரோ?
நாளைக்கு ஈஸ்டர். இன்றைக்கு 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 பெரிய சனின்னு சொல்கிறது.
ம் ம்
இன்றைக்கு வந்து ஏசு நேற்று செத்து இறந்துட்டார் வியாழன் இறந்து அடக்கம் செய்து உயிர்த்த உயிர்த்தெழுகிறார்.
ஓ ம்
இன்றைக்கு இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு உயிர்த்தெழுகிறார்.
ம்
அப்போ உயிர்த்த ஞாயிறு ரெண்டு கொண்டாடுறோம்.
ம்
அதனால் எல்லோரும் சாப்பிடாம இரு இல்லை காவாசி பேர் சாப்பிடாம இருந்து இருந்து காவாசி பேர் சாப்பிட்டோம், முக்கால்வாசி பேர் சாப்பிட.
ம்
அப்போ நாளைக்கு தான் எல்லோரும் சாப்பிடுவோம்.
நாளைக்கு இன்னும் விலையா இருக்கு மீன் விலை.
நெருப்பார் தொழிலும் தொழிலும் குறைவாக போவாங்க.
ஓ விலையா இருக்கு.
கொண்டே பயங்கர விலையாக நாளை
ஆனால் இன்னும் ஒரு ஒரு கிழமைக்கு அப்புறம் திரும்ப பழைய மாதிரி வந்துடும் விலை நல்லா குறைஞ்சிடுமே.
வேற ஒரு கிழமை நல்லூர் துவங்கினா வரும்.
ஓ, நல்லூர் துவங்கினா வேறு
நல்லூர் துவங்கினா வருமெண்டா நல்லூர் துவங்கினா அவ்வளோண்டு வரா.
குறைஞ்சது என்ன விலைக்கு போடுது? ஆகலம் குறைவா விலைக்கு
ஆகலம் குறைஞ்ச விலையாண்டா அஞ்சூறுரூவா,
அஞ்சூறுரூவாக்கு நல்ல மீனெல்லாம் போகும். அஞ்சூறுரூவா.
அஞ்சூ அஞ்சூறுரூவாய்க்கு நல்ல
அந்த சின்ன சின்ன தூள் மீன்கள் வச்சு விற்கணும், திரளியல் தேரியல்
அது அது அதில் நூற்றி ஐம்பது, நூ இருநூறு, இரு நூறுரூவா, நூற்றி ஐம்பது, இருநூறு அப்படி.
நூறுரூவா. ஆ, நூறுரூவா காசை கொடுக்க அள்ளி கொடுக்கலாமே என்ன அப்படியா மீன்?
அது அது நாயலுக்கு நாயலுக்கு பொறிக்கிறேன்னு சொன்னால் இந்த விற்கிற விலைக்கு இப்போ பொறிக்கலாம்.
ஆ, அப்படி தானே. ஓ, இந்தியா விலைக்கு போகுது.
அப்போ அவங்க நாய்க்கிகளுக்கு வைப்பான்.
ஓகே அண்ணா, thank you உங்களோட நேரத்துக்கு.
okay.
இதுதான் வந்து மீன் சந்தை, பாஷையூர் மீன் சந்தை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயத்தின் கோபுரம் வந்து தெரிகிறது பாருங்க.
தொழிலுக்கு போகுது பட்டம். இங்கே வந்து பல தொழில்கள் செய்கிறது வித்தியாசம் வித்தியாசமாக. எல்லா நேரங்கள்லையும் கடலில் கூடி தான் நிற்கணும் காணும் மீனவர்கள் வேறு வேறு தொழில்கள் செஞ்சு தான் நிற்கணும். குறிப்பாக சொல்கிறேன்னு சொன்னால் பட்டி பட்டி வேலை மீன் பிடிக்கிறது. அதை விட இரவு போய் இரவு விடியப்புறம் போய் மீனை பிடிச்சு கொண்டு வர தொழில்கள், பெருந்தொழில்கள் அப்படி பல மாதிரியும் இருக்குது. இதில் இருக்கிறதும் ஒரு வகையான மீன்பிடி வேலை தான். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த காய விட்டுருக்கிறோம். இங்கால அந்த அதாவது கடல் பகுதி தான் இதுக்கும். இப்படியே தான் மீன் பிடிச்சு கொண்டு இந்த வான் பகுதியால் வந்து அந்த சந்தைக்கு மீனை கொண்டு போகிறது. அந்த சந்தை பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாம் வள்ளங்களால் சூழப்பட்டிருக்கு பாருங்க.